Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து ஃபோர்கார்ட்டில் வந்து ஒரு 3 விஷயம் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக போயிட்டுருக்கு. ஒன்று, பேமெண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். ரெண்டாவது வந்து கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சா, இது என்னடா புதுசாக இருக்குது அப்படின்னு யோசிக்காதீங்க. நிறைய பேர் இதை வந்து கேட்டுட்ருக்காங்க, அது உங்களுக்கே தெரியும். ரெண்டாவது, பேமெண்ட் வந்து இனி டெய்லி வராதா, வீக்லி ஒன்ஸ் தான் வருமா, இல்லை பேமெண்ட்டு ஏன் ஸ்லோ ஆகுது, இந்த மாதிரி 3 கொஸ்டின் வந்து போயிட்டுருக்கு. ஸோ எல்லா குரூப்லேயும் இதை தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து செக் பண்ணிடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து நோட்டீஸ் போர்டில் யாரெல்லாம் வந்து ஃபோர்கார்ட்டில் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஸோ நோட்டீஸ் போர்டில் வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தார், பேமெண்ட் வந்து எதனால் வந்து இடையில ஒரு 20 நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வாட்ஸ்அப் இன்கம் ஸ்டேட்டஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வைக்கணும், கம்பெனி கொடுக்குற ஒரு இமேஜை. ஸோ அது வச்சா தான் இன்கம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஆனால் இடையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நாட்களாகவே நிறைய பேர் வந்து ஸ்டேட்டஸ் வந்து ப்ராப்பராக வைக்க, அதுக்குண்டான ப்ரூஃபும் வந்து கம்பெனி எம்டி வந்து கொடுத்துருந்தாரு. ஸ்டேட்டஸ் வைக்காமல் அவங்களுடைய ஓன் ஃபோட்டோ வச்சு அட்டாச் பண்ணுறது, இல்லைனா வேறு ஏதாவது ஃபோட்டோ வைக்கிறது, இல்லை கம்ப்ளீட்டாக ஸ்டேட்டஸே வைக்காமல் 20 வியூஸ் வந்த உடனே அட்டாச் பண்ணணும், அது கூட இல்லாமல் எதையாவது ஒன்று 20க்கு 20ன்னு டைப் பண்ணுறது, ஆனால் வேறு ஏதாவது இமேஜ் அட்டாச் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டுருந்தாங்க. கம்பெனி எம்டி வந்து டைரெக்டாக ஒரு ஃபோன் கால் பண்ணி ஒருத்தவங்க வந்து ஸ்டேட்டஸே வைக்கல, ஆனாலும் பழைய முன்னாடி ஒரு நாள் வச்ச ஸ்டேட்டஸை எடுத்து அப்லோட் பண்ணி பேமெண்ட் எடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கம்பெனிக்கு லாஸ் ஆயிடுச்சு. ஒரு 20 நாள் வந்து ஒரு 50,000 மெம்பர்ஸ் வந்து அதில் வந்து ஒரு 10,000 மெம்பர் 20,000 மெம்பர் வந்து ஸ்டேட்டஸ் மட்டும் பழைய ஏதாவது ஒரு இமேஜை வைக்கிறது, இல்லை தப்பான ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறது, இந்த மாதிரி வைக்கும்போது அது எல்லாமே வந்து கம்பெனிக்கு வந்து எக்ஸ்ட்ரா லாஸ் தான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 லட்ச ரூபா வந்து லாஸ் ஆனதாக வந்து கம்பெனி எம்டி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து டெம்பரவரியாக அந்த வாட்ஸ்அப் இன்கம் வந்து கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, எந்த பேமெண்ட்டுமே ப்ராசஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 27ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து பழையபடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் ஃபஸ்ட்டு வந்து அதர் வேலட் இன்கம் ரெண்டு வேலட்டாக பிரிஞ்சிருக்கும். ஸோ அதர் வேலட் இன்கம் வந்து எல்லாத்துக்குமே வந்துருந்துச்சு. ரெண்டாவது வந்து வாட்ஸ்அப் இன்கம் வந்து இப்போ ரெகுலராக டெய்லி வந்துட்டுருக்கு. அதில் ஒரு சில எரர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. என்ன அப்படின்னா ஆல்ரெடி வித்ட்ரா வந்து ரெக்வஸ்டட் அந்த மாதிரி வரும் நீங்கள் வித்ட்ரா கொடுக்கும்போது. அது எதனால் அப்படின்னு அதையும் சொல்லியிருந்தார். ஏற்கனவே ப்ரீவியஸாக கொடுத்த வித்ட்ரா வந்து கம்ப்ளீட்டட்னு எப்போ உங்களுக்கு அந்த வித்ட்ரா ஹிஸ்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா எப்போ கம்ப்ளீட்டட்னு வருதோ அந்த டைம் தான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வித்ட்ரா கொடுக்க முடியும். ஸோ அதை வந்து இன்றைக்கி அந்த இதையும் கிளியர் பண்ணிட்டார், எல்லாத்துக்குமே வந்து கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத மாற்றிட்டார், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் இனி வந்து நீங்கள் டெய்லி வந்து வித்ட்ரா கொடுத்துக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் நேற்று கூட நிறைய பேர் வித்ட்ரா கொடுத்தாங்க, பேமெண்ட் வந்து வர ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் ப்ரூஃப் அட்டாச் பண்ணியிருக்கேன், கடைசியில் வீடியோவில் வரும். ஸோ அதில் வந்து பேமெண்ட் ப்ரூஃபும் இருக்கும். ஸோ ரெண்டாவது கம்பெனி இடையில வந்து நிறைய அந்த தூத்துக்குடி உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடி வந்து கம்பெனியோடைய ஆரிஜின் வந்து தூத்துக்குடி தான். ஸோ அங்கே வந்து நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. அந்த ரெயின், மழை வெள்ளம், ஃப்ளட் அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து கம்பெனி வந்து கொஞ்ச நாள் டெம்பரரியாக ஷட் டவுனில் இருந்துச்சு, பவர் இஷ்யூஸு, நெட்வொர்க் இஷ்யூ அந்த மாதிரி. ஸோ அந்த டைமில் வந்து கம்பெனி சார்பாக நிறைய பேர்த்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 300-400 ஃபேமிலி கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு வந்து 5100 ரூபா மதிப்புள்ள அரிசி, பிளாங்கெட்டு, மற்றபடி எந்த பேசிக் நீடட் திங்ஸ் இருக்குல்ல அதெல்லாமே வந்து FOURKART சார்பாக கொடுத்துருந்தாங்க. அதுக்கு குரூப்பில் உள்ள மெம்பர்ஸுகளும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபோர்கார்ட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸும் நிறைய பேமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ளஸ் கம்பெனி சைடு வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுதான் பேமெண்ட் இஷ்யூ, சரிங்களா? பேமெண்ட் இஷ்யூ ஸ்டாப்பாக கிடையாது, கண்டிப்பாக இனி ரெகுலராக வரும். இடையில அந்த ப்ராப்ளம் இருந்தனால வரல. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இனி ப்ராடக்ட் பேஸ்டும் மாறப்போகுது. ஸோ ஒன்ஸ் ப்ராடக்ட்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இ-காமர்ஸ்க்குள்ளே ஸோ ரெகுலரான உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணும்போது அதில் கமிஷன், அந்த அடிஷ்னல் இன்கம் சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி வந்து க்ளோஸ் ஆயிருச்சா? இது புதுசாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் கேட்ட விஷயம் தான். பேமெண்ட் வந்து ஸ்டாப் ஆன உடனே அடுத்து கேட்குற விஷயம் கம்பெனி க்ளோஸ் ஆயிருச்சா அப்படின்னு. அதாவது என்றைக்குமே ஒரு விஷயம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், கம்பெனி க்ளோஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிய வரும். ஸோ க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரெகுலரான அப்டேட் வராது. ஃபஸ்ட்டு பேமெண்ட் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிரும். இந்த 20 நாள் இல்லை, அதுக்கு மேலேயே டைம் எடுக்கும், சரிங்களா? ஒரு 20 நாள் 30 நாள் தொடர்ந்து பேமெண்ட் வராமல் இருக்கும், டிலே ஆகிட்டே இருக்கும், ஒரு அப்டேட்டுமே வராது. கம்பெனியுடைய குரூப்லேயோ இல்லை உங்களுக்கு அப்ளைன் லீடர்ஸ் யார்கிட்ட இருந்துமே வந்து எந்த அப்டேட் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கும் கம்பெனி எம்டிக்கிட்ட இருந்து அப்டேட் வந்திருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். ஆனால் இப்போ அங்கே அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்கள் டெய்லியும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து 20 நாள் ஸ்டாப்பாக இருந்தாலுமே கம்பெனியுடைய எம்டி வந்து ரெகுலரான அப்டேட் வந்து கொடுத்துட்டே தான் இருக்கார். எல்லா குரூப்பில் இருக்கக்கூடிய லீடர்ஸ், அப்ளைன் எல்லாருமே வந்து ப்ராப்பராக அந்தந்த குரூப்பில் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு யாராவது சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக நம்பவே நம்பாதீங்க. அது வந்து ஒரு பொய்யான தகவல், சரிங்களா? ஸோ அதாவது ஒரு கம்பெனி வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக ரன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். ஃபோர்கார்ட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க பண்ணல அது ரெண்டாவது விஷயம். ஆனால் FOURKART ஆரம்பிச்சது டைமில் இருந்த எவ்வளோ கம்பெனி வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? சின்ன சின்ன கம்பெனிஸ் வந்து நிறைய க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் FOURKART வந்து இது வரைக்கும் பொதுவாக வந்து எல்லா கம்பெனியும் வந்து ஒரு 4-5 மாதம் ஓடும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக்கு, அதுக்கப்புறம் பிளான் சேஞ்ச், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் FOURKART வந்து இதோட 5-6 மாதம் கிட்டத்தட்ட ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் டெய்லி பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த 20 நாளாக தான் அது நான் என்ன இஷ்யூ அப்படிங்கிறத சொன்னேன். ஸோ அதனால தான் வந்து ஸ்டாப் ஆயிருந்துச்சு. மற்றபடி வேறு எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. சில நெட்வொர்க் இஷ்யூ இருந்துச்சு இடையில இந்த ஃப்ளட்டுனால. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரகிள் வந்து எல்லா ஆன்லைன் ஜாப்லேயும் இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் தானே தவிர மற்றபடி கம்பெனி க்ளோஸோ இல்லை பேமெண்ட் ஸ்டாப்போ எதுவுமே நடக்கலை, சரிங்களா?
அடுத்து ஃபைனலான ஒரு கொஸ்டின் வந்து இனி டெய்லி பேமெண்ட் வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ டெய்லி பேமெண்ட் வந்து நீங்கள் பார்த்துட்டு இதில் ஃபோர்கார்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும், அதை கேள்விப்பட்டவங்களுக்கும் தெரியும். கடந்த 5 மாதமாக வந்து டெய்லி பேமெண்ட் வந்து கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி பேமெண்ட் கொடுப்பாங்க. கொஞ்சம் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரென்த் வந்ததுக்கப்புறம் வீக்லி இல்லைன்னா மந்த்லி அந்த மாதிரி நிறைய மாற்றுவாங்க. ஆனால் FOURKART வந்து அந்த ஒரு பிளானை வந்து மாற்றவே இல்லை. டெய்லி பேமெண்ட் வந்து 5 மாதமாக கொடுத்துருந்த ஒரு கம்பெனி சில இஷ்யூனால் டெய்லி பேமெண்ட் வந்து கொடுக்க முடியாமல் ஒரு 20 நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ எகைன் வந்து இந்த நியூ டிசம்பர் 27லேருந்தே வந்து டெய்லி பேமெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனி ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பல இஷ்யூ எதுவுமே இல்லாமல் ரெகுலரான ஒரு பேமெண்ட் இருக்கும். ஸோ என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த எரர் வருது. ஸோ அது வந்து ஒன்ஸ் உங்கள் பேமெண்ட் வந்து கம்ப்ளீட்டட் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து டெய்லியுமே வித்ட்ரா கொடுத்துக்கலாம். அது கூடிய சீக்கிரத்தில் வந்து சைட்டில் அப்டேட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு ஒன்ஸ் வந்து ஆட்டோ பேமெண்ட் மாதிரி ஒன்ஸ் பேமெண்ட் போயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளீட்டட்னு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராகவே வித்ட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து உண்மையான விஷயங்கள். நிறையா வந்து பொய்யான தகவல் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது ஃபோர்கார்ட்டை பற்றி. அது அந்த மாதிரி கிடையவே கிடையாது. FOURKART அப்படிங்கிறத வந்து எம்டி பொறுத்த வரைக்கும் நல்ல சப்போர்ட்டிவான ஒரு ஆள். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எப்போ வந்து கொஷின் கேட்டாலும் ரிப்ளை பண்ணுவார். ஸோ FOURKART company பொறுத்த வரைக்கும் கம்பெனியோட எம்டி வந்து ப்ராப்பரான சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு எம்டி. ஸோ எப்பவுமே வந்து ரெகுலரான ஒரு அப்டேட் இருக்கும். அது வந்து நோட்டீஸ் போர்டாகட்டும் இல்லை FOURKART லீடருக்கு அப்படின்னு தனியாக ஒரு குரூப் இருக்குது. ஸோ அந்த குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா ரெகுலரான அப்டேட் வந்து எப்பவுமே கொடுத்துட்ருப்பார். அந்த குரூப்பில் எம்டி வந்து ஒரு தனி ஆள் தான். ஸோ இருந்தாலும் நம்ம எப்போ டவுட் கேட்டாலும் என்ன டைமிங்காக இருந்தாலும் சின்ன சின்ன டவுட், நம்ம ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜ், ஹாய் சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு மெசேஜ் போட்டோம்னா அதுக்கு ஒரு ரிப்ளை பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி எப்போவுமே ஆன்லைனில் இருப்பார். நம்ம என்ன டவுட்ஸ் கேட்டாலும் அதை மேக்ஸிமம் வந்து இமீடியட்டாக கிளியர் பண்ணுவார். ஸோ அவரால் முடியாத சாஃப்ட்வேர் இஷ்யூ அப்படின்னா 1 or 2 days ஆகும். அது இல்லாத பட்சத்தில் உடனே கிளியர் பண்ணி கொடுத்துருவார், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவான எம்டி தான் ஃபோர்கார்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிறது. ஸோ அதனால் இந்த மேலே உள்ள இந்த வீண் வதந்திகளை நம்பாதீங்க. ஃபோர்கார்ட்டில் இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே ப்ராப்பராக குரூப்பில் சொல்லுவோம். ஸோ இல்லாத ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. இது வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் பண்ணாதீங்க, அது உங்களுடைய சொந்த விருப்பம். ஆனால் ஒரு உண்மையான விஷயத்தை வந்து நம்ம மறைக்கக்கூடாது, சரிங்களா? ஸோ ஒரு விஷயம் வந்து தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வந்து ஓப்பனாக சொல்லலாம். இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது, பேமெண்ட் ப்ராப்ளம் இருக்குது, கம்பெனி சப்போர்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு. ஆனால் எவ்வளவோ கம்பெனிஸ் இருக்குது, ப்ராப்பரான சப்போர்ட் சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. எம்டி எங்கே இருக்காருன்னு தெரியாது, எம்டிக்கு வந்து மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அது உங்களுக்கு தெரியும். ரீசெண்டாக அந்த கம்பெனி கூட ரீபர்த் பண்ண சொல்லி இந்த மாதிரி நிறைய பிரச்சனைலாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ப்ராப்பரான சப்போர்ட் இருக்குது. இதை நம்ம வந்து சப்போர்ட் பண்ணாட்டியும் தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களை கம்பெனி பற்றி பேசக்கூடாது. கம்பெனிக்கு உள்ளே வாங்க, நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? யார்கிட்ட வேணால் நீங்கள் கேட்டிங்கன்னா நோட்டீஸ் போர்டு லிங்க் தருவாங்க, நோட்டீஸ் போர்டில் ஜாயின் பண்ணுங்கள், இருந்து ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஜாபில் கூட பேமெண்ட் பண்ணி ஜாயின் பண்ண வேண்டாம். நோட்டீஸ் போர்டில் சேர்ந்துட்டு கம்பெனியுடைய ரெகுலர் அப்டேட்டை கேளுங்க. ஸோ உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், கம்பெனி வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு, சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா அந்த grocery and gold coin. So அது வந்து நிறைய பேர் எலிஜிபிள் ஆகியிருக்காங்க. கம்பெனி வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
பட் இன்னொரு விஷயம் நம்ம யோசிக்கணும். இப்போ கம்பெனியில் வந்து 1 லட்சம் மெம்பர்ஸ் இருக்காங்க. இந்த 1 லட்சத்தில் ஒரு 18,000 மெம்பர்ஸாவது 80% அட்லீஸ்ட் 80%, 80,000, 80% பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்கம்மை விட டபுள் அமௌண்ட் வந்து எடுத்திருப்பாங்க. இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட நிறைய பேர் 10,000, 50,000, லேக்ஸ் அந்த ரேஞ்சில் நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஸோ அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவான ஒரு விஷயந்தான். ஒரு 20% மட்டும் எடுத்திருக்க மாட்டாங்க. அதுலேயும் கூட ஒரு 10% வந்து இந்த ஃபஸ்ட் இன்கம் 700 ருபீஸ் வந்து வாட்ஸ்அப் இன்கம் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ பேலன்ஸ் ஒரு 10% மட்டும்தான் பெண்டிங் இருக்கும். அவங்களும் வந்து கூடிய சீக்கிரத்தில் அவங்களும் வந்து வித்ட்ரா பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த இஷ்யூ இல்லாமல் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் அடிஷ்னலான இந்த க்ரோசரி கோல்டு அப்படிங்கிறது வந்து டைம் பீயிங் வந்து நம்ம ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எப்போ கம்பெனி வந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர்றாங்களோ ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும். ரெண்டாவது கம்பெனி எம்டி பற்றி மறுபடியும் சொல்லணும். என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரு அயன்மேன் மாதிரி. ஸோ நீங்கள் வந்து நமக்கே வந்து ஒரு கண்டினியூஸாக வந்து நிறைய மெசேஜ் நம்ம பார்ட் டைமாக தான் பண்ணுறோம். நிறைய மெசேஜ் வரும்போது இரிட்டேஷனாக இருக்கும், என்னடா எப்போ பார்த்தாலும் மெசேஜ். ஆனால் அவர் எப்படி தான் வந்து டெய்லியும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் மெயின்டைன் பண்ணணும், நோட்டீஸ் போர்டு அப்டேட் கொடுக்கணும், ஐடி ஆக்டிவேட் பண்ணணும், பேமெண்ட் ப்ராசஸ் பண்ணணும், பேமெண்ட் வரல அப்படின்னா அதுக்கு என்ன என்கொயரி இருக்கோ அதை கிளியர் பண்ணணும். ஸோ எப்படி இவ்வளோ கண்டினியூவாக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு தெரில, ரெஸ்ட் இல்லாமல். ஸோ ஃபேமிலி பார்க்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த அயன்மேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வரும். இதுக்கு ஒரு சூப்பர்மேன் கூட ஒருத்தர் இருக்கார். ஸோ வேறு ஒரு கம்பெனியில் sbo, நம்ம சங்கர் சார். ஸோ அவரையும் சொல்லாமல் இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க எப்படி என்ன தான் நமக்கு வந்து பொறுமை இருந்தாலும் இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்து கோவப்படாமல் கொண்டு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி ஒரு 2 பெரிய லீடர்ஸ் கீழே நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து அதுவே வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயந்தான். சரிங்களா? ஸோ எல்லா இஷ்யூவும் கூடிய சீக்கிரத்தில் கிளியர் ஆகும். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.